ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் நான்கு இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஐந்து. புத்ரான் விப்ரதிகூலான் ஸ்வான் பிதரக புத்திரவத்சலா உபாலபந்தே சிக்ஷார்த்தம் நைவாகம் அபரோயதா. ஒன் பை ஒன் மீனிங். புத்ரான் மகன்களை, விப்ரதிகூலான் தந்தையின் விருப்பத்திற்கு மாறாக நடக்கும், ஸ்வான் தங்களுடைய, பிதர தந்தைமார்கள், புத்திரவத்சலா குழந்தைகளிடம் மிகவும் அன்பு கொண்டிருப்பதால், உபாலபந்தே தண்டிப்பார்கள், சிக்ஷ அர்த்தம் அவர்களுக்கு புரிய வைப்பதற்காக, ந இல்லை, ஏவ நிச்சயம், அகம் தண்டனை, அபர எதிரி, யதா போல. டிரான்ஸ்லேஷன். ஒரு தாயும் தந்தையும் தங்கள் குழந்தைகளிடம் எப்போதும் அன்பு கொண்டுள்ளனர். அந்த குழந்தைகள் கீழ்ப்படியாது நடக்கும் பொழுது பெற்றோர்கள் அந்த குழந்தைகளின் நன்மைக்காக அவர்களை கண்டிக்கின்றனர். அது அவர்களிடம் உள்ள பகையால் அல்ல. பிரகலாத மகாராஜன் பிரகலாத மகாராஜனின் தந்தையான இரண்யகசிபு இத்தகைய ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்த மகனை எவ்வாறு தண்டித்தான்? நான் அறிய ஆவலாக இருப்பது இதைத்தான். பர் பதம் நாற்பத்தி ஆறு. கிம் உத அனுவச்சான் சாதோம்ஸ் தாத்ருஷான் குருதேவதான் ஏதத் கௌதூஹலம் பிரம்மன் அஸ்மாகம் விதம பிரபோ பிதுஹு புத்ராய யத்வேஷோ மரணாய பிரயோஜித. ஒன் பை ஒன் மீனிங். கிமுத அது பற்றி சொல்லவே வேண்டாம். அனுவச்சான் கீழ்ப்படிந்த நல்ல மகன்களுக்கு, சாதோன் சிறந்த பக்தர்கள், தாத்ருஷான் அத்தகைய, குரு தேவதான் தந்தையை கடவுளாகவே மதிக்கும், ஏதத் இந்த, கௌதூகலம் சந்தேகத்தை, பிரம்மன் பிராமணரே, அஸ்மாகம் எங்களது, விதம போக்கியருளுங்கள், பிரபோ பிரபுவே, பிது தந்தையின், புத்ராய மகன்களிடம், யத் எந்த, துவேஷ துவேஷம், மரணாய கொல்வதற்கே, பிரயோஜித தூண்டியதோ. டிரான்ஸ்லேஷன்.
யுதிஷ்டிர மகாராஜன் தொடர்ந்து விரவினார் வினவினார். கீழ்ப்படியும் குணமும் நல்ல நடத்தையும் தன் தந்தையிடம் மரியாதையும் உள்ள சிறப்புமிக்க ஒரு மகனிடம் ஒரு தந்தை இவ்வளவு கொடூரமாக நடந்து கொள்வது எப்படி சாத்தியமாகும்? பிராமணரே, என் பிரபுவே, பாசமுள்ள ஒரு தந்தை மேன்மை மிக்க தன் மகனை கொல்லும் நோக்கத்துடன் சித்திரவதை செய்யவும் துணிந்ததை இதுவரை நான் கேள்விப்பட்டதே இல்லை. தயவு கூர்ந்து இது தொடர்பான எங்களது சந்தேகங்களை போக்கியருள வேண்டுகிறேன். மனித சமூகத்தின் வரலாற்றில் பாசமுள்ள ஒரு தந்தை சிறப்பும் பக்தியும் உள்ள தன் மகனை தண்டிப்பதை காண்பது மிகவும் அரிது. எனவே நாரத முனிவர் தன் சந்தேகத்தை போக்க வேண்டும் என்று யுதிஷ்டிர மகாராஜா விரும்பினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் நான்கு இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் ஏழாம் ஸ்கந்தத்தின் இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் நான்காம் என்னும் தலைப்பை கொண்ட நான்காம் அத்தியாயத்திற்கான ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரைகள் இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.